மண்ணில் தேனை விட்டு சும்மா ஒரு குச்சியை விட்டு பற்ற வைக்கிறது.
வந்து நெருப்பு வந்து ஒரு
சீனிப்பானி காய்ச்சி தான் இன்றைக்கு கலவம் செய்கிறாங்க.
ஆனால்
வந்து உங்களோட இந்த கலவம் பாணியில் வந்து ஒரு புகை வாசம் உண்டு அடிக்காமல் அவர் வந்து கடைசி வரையும் அதை மாற்ற
<laughs>
புகை வாசமா?
முடியாது. புகை வாசம் சரியா, அதுதான் அவற்றை தேனுக்குரிய வாசம். நல்லா அடித்து அந்த தேம்பானி கூட வாசம் தான் அங்கே மாறது.
ஆ ஆ ஓ. <laughs> இப்போ பாருங்க நண்பர்களே, நிறைய காணொலிகள் உலாவி கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் மண்ணில் உருட்டுறது அது.
நீங்கள் சரியா பாருங்க.
அப்போ இது சம்பந்தமாக உண்மையாக தெளிவோட பெற்றுக்கொள்றதுக்காக தான் நான் இன்றைக்கு ஐயாவை சந்திக்க வந்திருந்தேன் நான். அப்போ அவர் சொல்கிறார், வாங்குற தேனில் வந்து பூ வாசம் இருக்கா புகை வாசம் இருக்கான்றது பார்க்கட்டாமாண்டு
தேனெடுத்தல் பாரம்பரியத்தில் இருக்கிற பல சுவாரஸ்யமான விடயங்கள் அடங்கிய ஒரு சிறப்பு காணொளி பார்க்க தவறாதீர்கள். ஏராளமான சுவாரஸ்யங்களுடன் இந்த காணொளி உங்கள் பார்வைக்காக இப்பொழுது வெளியீடு செய்யப்படுகிறது. உண்மையில் தேனிலே புகைவாசம் இருக்க வேண்டுமா பூவாசம் இருக்க வேண்டுமா என்பதை நாம் தான் பார்க்க வேண்டும். எல்லா பொருட்களும் கலப்படம் நிலவுகின்ற இந்த காலகட்டத்திலே தேனிலும் என்ன விதிவிலக்கா என்ன? ஆம், நிகழ்காலத்தில் ஏராளமான கலப்படங்கள் தேனிலும் செய்யப்படுவதாக ஆதிவாசிகள் தலைவர் பின்வருமாறு அதிர்ச்சியூட்டும் தகவலெல்லாம் எம்மோடு பகிர்ந்து கொண்டார். பாருங்கள் காணொளிக்கு. இந்த தேனெடுத்தலையும் வேட்டையாடலையும் எப்படியாவது வீடியோ ஒன்று எடுத்துடணும் என்ற நோக்கத்தோட athivasi தலைவரை நானும் விடாம பின்னுக்கு தொடர்ந்தே போனேன். நீண்ட தூரம் காட்டுக்குள்ள பூந்து புறப்பட்டு சென்றதால ஒரு பயணக்கலை ஒன்று ஏற்பட்டதால அந்த இடத்தில் அமர்ந்திருந்து பின்வரும் பேச தொடங்கினார்.
நீங்கள் அப்போ இதுக்கு முதல் நடந்த ஒவ்வொரு இதுலையும் தெரிவிச்சிருந்தீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த தேன் எடுக்கிற சம்பந்தமாக நிறைய காணொலிகள் பரவுது சமூக வலைத்தளங்களில். இந்த தேன் தரமான தேன் எப்படி இனங்கான்ற குழப்பம் எல்லாருக்கும் இருக்குது. அப்போ எப்படி தேனை நல்ல தேன் நல்ல இல்லை நல்ல இல்லாத தேன் எப்படி நாங்கள் இனங்காணலாம்?
இது வந்து உண்மையாக வந்து இதை வந்து கட்டாயமாக நான் சொல்லித்தான் ஆகணும். இதில் வந்து நல்ல தேன் கூடாத தேனன்ற இதை வந்து கண்டுபிடிக்கிறதாக இருக்குமா இருந்தால் நீங்கள் ஒரு இதோண்டு இன்றைக்கு வந்து நாங்கண்டா லேசாக கண்டுபிடிக்கலாம். நீங்கள் காண்றது கொஞ்சம் மிகவும் கஷ்டமான ஒரு நிலைதானது. நீங்கள் இன்றைக்கு வந்து பல இதுலேயும் வந்து காட்டுறாங்க வந்து மண்ணில் தேனை விட்டு சும்மா உருட்டி விடுறது, அடுத்தது பேப்பரில் ஊற்றி அதை வந்து பார்க்கறது, அடுத்தது வந்து நெருப்பு குச்சியை விட்டு பற்ற வைக்கிறது. இதுகள் எல்லாம் வந்து இன்றைக்கு வந்து ஒரு சீனிப்பானி காய்ச்சி தான் இன்றைக்கு கலவம் செய்கிறானுங்கள் வந்து. ஆனால் வந்து அதையும் நல்லா முருக காய்ச்சினா, அந்த ஈரம் இல்லாமல் காய்ச்சினா நெருப்பு குச்சியும் பத்தும்.
பத்தும்.
அடுத்தது வந்து நிலத்தில் உருட்டினா அதுக்கும் உருண்டு போகும்.
<laughs>
அடுத்தது தண்ணிக்குள்ளே விட்டால் தண்ணிக்குள்ளேயும் போய்ட்டு அப்படியே நிற்கும்.
ஆ ஆ
பேப்பரில் விட்டால் ஈரம் ஒன்றும் கசியாது.
கசியாது.
அப்போ அப்படியான ஒரு இதொண்டு இருக்குது. அப்போ இன்னும் ஒரு இதொண்டு சொல்லப்படுகிறது, அதை நான் வந்து பார்க்கல. நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா தேன் வந்து கல்லாகாதாம்,
ஆ ஆ ஆ சொல்கிறாங்க.
சீனிப்பானியாக இருந்தால் அது கல்லாகுமாம் என்ற ஒரு கதை ஒன்று வருகிறது.
ஆ ஆ ரெண்டு வருது. ஆ ஆ
அதை வந்து நான் இன்னும் பார்க்கவும் இல்லை, இது செய்யவும் இல்லை நான்.
ஆ
ஆனால் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது என்னண்டா, இன்றைக்கி வந்து ஒரு பூ
ஓ ஓ
சொல்லலாம் வந்து பாலைப்பூ, இல்லையா வந்து மதுரம்பூ, இல்லை விண்ணாங்கு பூ, இப்படியான அந்த பூ வாசங்கள் எப்பயும் வந்து நீங்கள் பாருங்க வந்து அந்த தேனில் வந்து அந்த பூவாசம் இல்லாமல் விடாது,
ஓ ஓ ஓ ஓ ஆ தேனில் கட்டாயம் இந்த பூவாசம் இருக்கும் இருக்கும்.
அந்த பூவாசம் இருக்கும். ஆனால் வந்து உங்களோட இந்த கலவம் பாணியில் வந்து ஒரு புகை வாசம் ஒன்று அடிக்காமல் அவர் வந்து கடைசி வரையும் அதை மாற்ற முடியாது.
<laughs> பூவாசமா புகை வாசமா?
புகை வாசம் சரியா, அதுதான் அவற்றை தேனுக்குரிய வாசம் சரியா.
<laughs> ஆ ஆ
இதை வந்து முகந்து பாருங்க வந்து நல்லா உன்னிப்பாக.
ஆ
நீங்கள் டக்குன்னு பார்த்து போட்டு நீங்கள் இதண்டா இல்லைன்னா அவன் தேனும் கூட கலந்துருக்கிறான் அதுக்குள்ளே.
ஆ
நீங்கள் சரியா அந்த தேனை எடுத்து அந்த ஒரு ஈக்கிலோ ஏதோ ஒன்றை போட்டு நல்லா அடித்து அந்த தேம்பானியை கலக்குங்க.
ஓ ஆ ஆ ஓ
கலக்கி விட்டு போட்டு நீங்கள் வந்து முகந்து பாருங்கள். முகந்து பார்க்கக்குள்ளே வந்து அந்த சீனி முருகின ஒரு இது வந்து கருக வாசமும் அந்த புகை வாசமும் ஒன்று அடிக்கும் சரியா, கட்டாயம் வராம விடாது.
ஓ ஓ ஆ வரும் கட்டாயம். ம் ம்
அதில் வந்து நீங்கள் நல்ல தேனா கூடாத தேனாண்டி சொல்லி அறிஞ்சு கொள்ளுங்க. அடுத்தது வந்து நான் உங்களை நல்லா அடித்து கலக்க சொல்லி சொன்னேன் தானே, அதை வந்து அடித்து கலக்கி போட்டு அந்த இதில் வார அந்த கம்பு அந்த ஒரு குச்சி எதை ஒன்றை போடுவோம் நாம், அதில் வார இதை வந்து கையில் எடுத்து முகந்து பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ
ஆனால் வந்து நல்ல வடிவான வாசம் வந்ததாக இருந்தால் அது வந்து தேன்.
ஓ ஓ
இல்லையா வந்து அதில் வந்து அந்த கருக வாசம் வந்ததாக இருந்தால் அது வந்து அவற்றை அந்த அவர் எடுக்கிற கூட வாசம் தான் அங்கே மாறது.
ஓ <laughs>
வந்து நீங்கள் சரியா
இப்போ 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 பாருங்க நண்பர்களே, நிறைய காணொளிகள் உலாவி கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் மண்ணில் உருட்டுறது அது.
பாருங்க.
அப்போ இது சம்மந்தமாக உண்மையாக தெளிவோட பெற்றுக்கொள்றதுக்காக தான் நான் இன்றைக்கி ஐயாவை சந்திக்க வந்திருந்தேன் நான். அப்போ அவர் சொல்கிறார், வாங்குற தேனில் வந்து பூ வாசம் இருக்கா புகை வாசம் இருக்கான்றது பார்க்கட்டாமண்டு. அப்போ அதை சரியாக பார்த்து மருந்துக்கு தானே கூட வாங்குவீங்க. அப்போ அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தோம். இன்றைக்கு வந்த நோக்கம் அதுதான்.
அதில் வந்து இன்னும் ஒன்றை நான் உங்களுக்கு வந்து சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து அந்த இதில் மெழுகு சரியா, அதில் விடுற மெழுகு வந்து மேலால் விடுற வந்து அவன் வந்து தேன் மெழுக விடலை, மெழுகு திரியை வந்து உருக்கி போட்டு அதில் மெழுகத்தான் அங்கே உள்ளுக்குள்ளே விடுறான் அவன்.
ஆ சொல்லுங்கள். ஆ ஓ ஓ மெழுகுதிரினே.
ஓ மெழுகு திரி சரியா, தண்ணிக்குள்ளே வந்து உருக்கி போட்டு தண்ணிக்குள்ளே ஊற்றி விட்டு பாருங்க, அது வந்து அப்படியே நம்மட இந்த தேன் மொழுகு மாதிரிக்கு ஊற்றிப்படும்.
ஆ ஆ ஓ உறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆ மேலே இந்த சோழ நட்டியும் இதை போடுறான்.
அதுக்கும் போடுறான். அதை வந்து அதையும் வந்து நல்லா செக் பண்ணலாம் நாம்.
ஆ
சரியா? இது வந்து தேன் பானிக்கு வந்து இருக்க இருக்க மொழுகு வந்து கருத்து கொண்டு போகும்.
கறந்து கொண்டு போகும்.
இதுக்கு இது வந்து மஞ்சளாகி கொண்டு போகும்.
ஆ ரைட்.
சரியா?
தேன் மெழுகு என்ன செய்யும்? தேன் மெழுகு என்ன செய்யும்?
உண்மையான தேன் மொழுகு வந்து உண்மையான பானைக்குள்ளே இருக்குமா இருந்தால் அது வந்து கருத்து கொண்டு போகும்.
ஆ கறந்து கொண்டு போகும். ஆ ஆ
சரியா? இது வந்து என்ன செய்யும்? இது வந்து மஞ்சளாகி கொண்டு போகும்.
ஆ
இதுதான் வந்து அந்த மொழுகு திரிக்கும் இஞ்சால இருக்கிற தேனுக்கும் உரிய மொழுகுக்குரிய வித்தியாசம்.
ஆ மிளகுக்கும். Very good. அப்போ நான் நினைக்கிறேன் இன்றைக்கு இந்த காணொலியை பார்க்குறாருக்கு நிறைய தகவல் நீங்கள் கூட கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஒரு பழங்குடி சமூகத்தை சார்ந்த ஒரு ஆள், அதுவும் உங்களோட வாழ்வாதாரமே தொழில் தேன் எடுக்கிறது தான்.
ஆம்
அப்போ எடுக்கிற உங்களை போல ஆட்கள் மூலமாக கிடைக்கிறது இன்னமும் ரெட்டிப்பு நம்பிக்கையாக இருக்குது. அடுத்தது சொல்லுங்க ஐயா, இப்போ நம்மளோட பிரதேசத்தை பொறுத்தவரையிலையும் அதிகமாக என்னென்ன பூக்களில் தேன்கள் வந்து இருக்கும், அதில் எந்த பூட தேன் கொஞ்சம் விசேஷமான தேன், அதில் சில சில வருத்தங்களுக்கு சில சில வருத்த இந்த தேன்கள் நல்ல சொல்லுவாங்க, அது சம்மந்தம் விளக்கங்களோட சொல்லுங்க பாப்போம்.
ஆம் சரியா? சரியான கேள்வி இது. அந்த என்னண்டா இந்த மருந்துக்குரிய பாணி இப்போ வருகுது, இச்சிலவில் வருகும், இப்போ கிட்டத்தில் வருகும் அது.
ஓ ஆ ஆ ஓ
சரியா? ஆனால் வந்து கசப்புத்தன்மையாக இருக்கும்.
ஆ ஆ கசப்பு
அது வந்து என்ன நாவப்பு பாணி
நாவப்பூ தானே. நாவப்பூ வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும்.
கசப்பாக இருக்கும்.
ஆ
பானி வந்து தொண்டைக்குள்ளார போகக்குள்ள கசப்புத்தன்மையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? அது வந்து நாவப்பு பானி.
நாவப்பூ பானி. ஆ
இது வந்து வருத்தத்துக்கு, எந்த வருத்தத்துக்கு சரியா உகந்த ஒரு சாமான் தான் நாவப்பு பானி.
ஓ ஆ ஆ நாவப்பூ. அது கலர் எப்படி இருக்கும்?
கலர் வந்து அது வந்து இப்போ வித்தியாசப்படும். இப்போ கலர் வந்து நேரத்துக்கு இப்போ நேரத்தோடு நாங்கள் வெட்டினமாக இருந்தால், இளம் பூ டைமில் வெட்டினமாக இருந்தால் கொஞ்சம் மென்மையான கலராக இருக்கும்.
ஆ ஓ ஓ ஆ இருக்கும். ஆ
சரியா? நல்லா அந்த காய் வந்து கொஞ்சம் பெருத்து அப்படி நல்ல கலட்டிக்காய் ஆகிற டைமில் வந்து வெட்டினமாக இருந்தால் அது வந்து தனி சிகப்பு கலருக்கு இருக்கும்.
ஓ சரி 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 சரி.
ஆனால் வந்து பானிலையும் வந்து அந்த பானி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வாசம் ஒன்று மணக்கும், ஒரு பேகர குணமாகவும், அடுத்தது வந்து ஒரு அந்த நாவப்பூ வாசமும் இன்னும் நாம் சாப்பிடக்குள்ள வேறு வித்தியாசமான ஒரு மனம் ஒன்று மணக்கும்.
மணக்கும். ஆ ஆ ம் மணம் பண்ணு.
ஆனால் வந்து தொண்டையால் இறக்கக்குள்ள கசப்புத்தன்மை ஒன்று இருக்கும் நாவப்பூ.
கொஞ்சம் கசப்பு. இது நாவப்பூ. மற்றது
சரியா? அடுத்தது வந்து இன்னும் ஒன்று இருக்குது வந்து நம்மட செடியான மருந்து பானி வந்து விண்ணாங்குப்பு பானி.
விண்ணங்கு பானி.
சரியா? விண்ணாங்கு பூ பானி.
இது எந்த மாத்திரை? இது இந்த பூ இருக்கும்?
சரியா? இந்த இதுக்கு பிற்பாடு வருகிறது அது.
ஆ ஆ ஆ ஆ
ஓ, புண்ணாங்கு பூ பானி. ஆனால் அதுக்கும் வந்து மருந்துக்கு நல்ல.
கூடுதலாக எந்த மருந்துக்கு இதை பாவிப்பாங்க விண்ணாங்க பூ பானை?
இப்போ புண்ணாங்கு பூ பானி எண்ணெய்க்குள்ளே வந்து அது வந்து இப்போ அந்த மருந்து பானி எண்ணெய்க்குள்ளே வந்து புண்ணாங்கு பூ பானி, நாவப்பூ பானி, இப்படியான இதுகள் எல்லாம் வந்து சகல வருத்தத்துக்கும் நோய்க்கும் உபயோகப்படுகும்.
ஆ ஆ ஆ பொருத்தமானதா? ஆ
ஓ இன்றைக்கு வந்து அந்த நாவப்பு பானின்றது வந்து இப்போ ஒரு பவா கிடைச்ச அம்மா இருப்பா வேண்டாம், அவவுக்கு வந்து தாராளமாக அந்த பானியை கொடுக்கலாம்.
ஆ
அந்த நெஞ்சு புண்கள் எல்லாம் வயிற்று புண்ணுகள் எல்லாம் மாறி
அந்த சிலாக்கள் மன்னிக்கணும் ஐயா, அந்த சிலாக்கள் சொல்கிறாங்க, அந்த சீனி வருத்தம் உள்ளாக்களை இந்த தேனை கூட பாவிக்கலாம்.
அது வந்து சீனி வருத்தக்காரர்களுக்கு வந்து நாவப்பு பானி கொடுக்கலாம்.
ஆ இந்த வாடம்பூன்னு சொல்லி ஒன்று சொன்னீங்கல்ல, வாடம்பூன்னு முதல் அது என்ன விண்ணாம்பு தான் வாடம்பூன்றதா?
புண்ணாங்கு பூ, புண்ணாங்கு பூ சரியா.
ஆ விண்ணாங்க பூ.
நாவப்பூ பானி தான் வந்து இந்த கசப்பு தன்மையானது.
ஆ ஆ
அடுத்தது வந்து இந்த இன்னும் இருக்குது பாலப்பூ பானி இருக்குது.
தனி வெள்ளை கலரில் பானி இருக்கும், அது என்ன பானி? அது
ஓம் வெம்பாடங்கொடி இல்லை இந்த தொடரி கொடி பானியும்.
தொடர கொடி
அடுத்தது வந்து என்ன இந்த இது சடவக்க, அடுத்தது வந்து பிடினு சரியா.
வெளினு. ஆ
இதெல்லாம் வந்து தனி அந்த இது என்ன தேங்கெண்ணெய் கலருக்கு வருது, தேங்கெண்ணெய் கலரில் வருது.
தேங்காய் கலரில் வரும். இப்போ நீங்கள் எத்தனை வயசில் தேன் எடுக்க போயிருப்பீங்க காட்டில்?
நான் கிட்டத்தட்ட வந்து என்ற அனுபவத்தில் வந்து நான் ஒரு 10 வயசுலேருந்து நான் வந்து தேன் எடுத்திருக்கேன்.
போயிருப்பீங்க. நீங்கள் ஒரு இடத்த போய் தேன் எடுத்ததில் எத்தனை போத தேன் எடுத்தீங்க? ஒரே ஒரே வதையில், ஒரே இடத்துல?
ஒரே இடத்துல நாம் வந்து எந்த இதில் வந்து 13 போத்த பாணி நான் எடுத்திருக்கிறேன் வந்து ஒரே மரத்தில்.
ஸோ ஒரே இடத்துலையே, ஒரே மரத்தில்.
எங்கட இன்றைக்கு வந்து ஒரு ஆள் வந்து சாகலை, அவர் உயிரோடு இருக்கார்.
ஆ
அதில் வந்து ஒரு சில பேர் வந்து செத்துட்டாங்க.
ஆ
அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க வந்து 66 போத்த பாணி ஒரே மரத்தில் ஒரு இடத்துல எடுத்திருக்கிறாங்க
ஸோ ஒரே இதில் வா 66 போத்தல்.
66 போத்தல்.
ஸோ
இன்னும் ஒரு தேனொண்டு ரெண்டு அனுபவத்தில் வந்து வெட்டினம் வந்து கிட்டத்தட்ட வந்து 3 பேர் சேர்ந்து கட்டி பிடிக்கணும் அந்த பாலையே.
ஆ
அது வந்து நாங்கள் வாடி வச்சது, நாங்கள் வாடின்னு தான் சொல்லுவோம், காட்டில் போய்த்து வாடி வைக்கிறீங்க.
ஆ ஆ
கிணலுக்கு இருந்த ஒரு பாலை உண்டு. அப்போ அது இப்படி சாஞ்சி போனதில் வந்து கரடி ஏறி இருந்தது. அந்த இதுக்கு போய்த்து எங்களோட மச்சானும் இப்போ வந்து உயிரோடு இல்லை, அவரை ஞாபகப்படுத்திக் கொள்ளணும்.
ஆ ஆ ஆ
அவர் தான் கண்ட அந்த தேனை 2 கந்து பிரிவாளன் ஒரு 3 பேர் சேர்ந்து கட்டி பிடிக்கணும் அந்த பாலை மரத்தை.
ஆ மரத்தை.
அதில் வந்து 2 கந்து பிரிவு, இப்படி ஒரு போன கந்தோண்டு, இப்படி போன கந்தோண்டு.
ஆ ஆ
அதில் வந்து அருவாசாலன் அந்த தாய் மரத்தில் அருவாசாலன் இருந்துச்சு. அந்த தேன் வந்து இந்த 2 இதுக்கு முழுத்திருந்து பானி போடுற இயலாண்டு சொல்லி சொல்லுவோம் நாங்கள் மோடு.
ஆ ஆ மோடு. ஆ
அப்போ அதில் வந்து உள்ளங்கை அகலத்துக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக ஒவ்வொரு ரவுண்ட் அவ்வளவுதான் வந்து அது குடியாமல் இருந்த பானி. அந்த எத்தனைண்டா அதில் இருந்தது வந்து வதை 24 வதை இருந்துச்சு.
ஸோ அப்போ ஒரு ஐயா ஆ
வதை இருந்துச்சு. ரெண்டு பேரும் உருண்டு உருண்டு படுக்கலாம். அதில் அந்த ஒரு வதையில் ரெண்டு பேரும் உருண்டு உருண்டு படுக்கலாம்.
வா படுக்கலாம்.
அப்போ இந்த ரெண்டு கந்தையும் வெட்டி போட்டு எடுத்தது பானி வாக்குற மொழுகு.
ஆ
அதுக்கு தான் வந்து நாங்கள் சொல்லுவோம் வந்து ஏழை மொழுகாண்டி சொல்லி ஏழை.
இயலமுழு.
அப்போ அதை வந்து எடுத்து உருக்கி அந்நேரம் விற்கிற நாங்கள் அந்த மொழுகு அவலத்தையும் உருக்கி நிறுத்த நாங்கள் வந்து அந்நேரம் வந்து ராத்தல் 8 ராத்தல் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
அந்த மொழுகு 8 ராத்தல் அந்த தேண்ட இதில்.
சோ
அப்போ கிட்டத்தட்ட அது பானியை குடிக்காமல் இருந்திருக்க வேண்டாம். எத்தனை போத்த பானி வந்திருக்கும் அதில்.
அதுதானே. பா
அந்த ரவுண்ட் 8 12 ரவுண்டு இருந்தது.
ஆ
12 ரவுண்டில் வந்து வெட்டி நாளுக்கு வந்து 2 ரவுண்டாக கொடுத்து போட்டு ரவுண்டை நான் சொல்லணும், அதை கொடுத்து போட்டு நாங்கள் வந்து இந்த 8ஐயும் புளிஞ்ச நாங்கள் வந்து 8 போத்த பானி இருந்துச்சு.
ம் ஸோ நீங்கள் இப்போ உங்களோட அனுபவத்தில் ஒரே இடத்துல போய் கூடுதலாக எத்தனை வதை வைக்கும்?
ஒரு இதில் வந்து
ஒரே இதுக்குள்ளே வதை அடுக்கடுக்காக இருக்குன்னு சொல்கிறீங்க, அது எத்தனை வரைக்கும் வைக்கும்? அது கணக்கு இருக்கா அவருக்கு?
அது வந்து தம்பி அந்த குடியை பொறுத்த அளவு இருக்குது.
ஆ குடியை பொறுத்த அளவில். ஆ
குடியை பொறுத்த அளவு இல்லாமல் வந்து அது கட்டும்.
ஆ ஆ ஆ இருக்குது.
இந்த 2 வதை கட்டி திரிக்கிறதும் இருக்குது, 3 வதை கட்டி திரிக்கிறதும் இருக்குது, 4 வதை கட்டுறதும் இருக்குது, 5 வதை கட்டுறதும் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி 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 அந்த இதை வந்து அந்த பெரிய இதை என்னன்னு சொல்லி சொல்லுவோம்னா நாங்கள் திமிங்கல வண்டி சொல்லி சொல்லுவோம்.
ஓ திமிங்கலம்.
திமிங்கல தேனண்டி சொல்லி சொல்லுவோம்.
திமிங்கலம் தேன். அது எத்தனை இது? அது
அதுதான் வந்து அந்த 60 70 80 போத்த பானி வச்சு திரிக்கிற தேன் அதுதான்.
ஆ ஆ ஆ அதுதான்.
அதுதான்.
ம் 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 ம். அப்படி தேன் எடுத்துக்கிங்க உங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கிறீங்க.
ஓம் எடுத்திருக்கிறோம்.
இப்போ தேன் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நிறைய பூச்சி குத்துகள் எல்லாம் இருக்கும்.
ஆ
நான் நேரடி அனுபவத்தை நான் அந்த இடத்துல சொல்லிக் கொள்ளணும்னு சொன்னால், நேரடி அனுபவத்தை நான் சொல்லிக்கிறேன். ஐயாவோட ஏற்பட்ட எனக்கு நேரடி அனுபவத்தை சொல்லிக்கொண்டு அவர் முன்னுக்கு தான் இருக்கிறார். ஐபிசி தமிழ் என்ற பிரபலமான ஊடகத்தின் மூலமாக மதிப்புக்குரிய நிராஜ் டேவிட் அண்ணா அவர்களோட வேண்டுகோளுக்கு நாங்கள் நான் ஐயா அவங்களை அவர் தேர்ந்தெடுக்கிற வீடியோவை நேரடியாக காணொலியாக காட்சிப்படுத்த வந்திருந்தான். அப்போ அதில் அவர் சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னால், அப்போ நான் கமராவோட போயிருந்தேன். அப்போ சொன்னார், நீங்கள் ஏறுங்க தம்பி, என்னோட ஃபேமிலியாக ஏறுங்க, உங்களுக்கு ஒரு தேன் பூச்சி குத்தாதுன்னார். அப்போ எனக்கு நம்பிக்கை இல்லை உண்மையாக. என்னடா இப்போ நமக்கு அந்த புது அனுபவம் தானே தெரியாது. ஆனால் மரம் கொஞ்சம் உயரமான மரம், எனக்கு கொஞ்சம் பயம். நீங்கள் ஏறுங்க, ஒரு தேன் பூச்சி குத்துனா கேளுங்கன்னு சொல்லி அவர் உறுதியாகவே சொல்லியிருந்தார். அப்போ நான் போனேன், அவருக்கு பக்கத்துலேயே ரெண்டு வீடியோ பண்ணேன். என்ன தட்டி தடவியெல்லாம் பூச்சி போச்சு, ஒரு பூச்சி கூட எனக்கு கொத்தலை. அப்போ நான் எனக்குள்ளே ஏற்பட்ட ஒரு பெரிய அதிசயம் என்னன்னு சொன்னால், இப்படியான சக்தி வாய்ந்த பல விஷயங்கள் உங்களுக்கு புதஞ்சு போய் கிடக்குது. அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் ஒரு ஆவணப்படுத்தணுமன்ற நோக்கோட தான் இந்த Theevarai வலையொலி மூலமாக இந்த ஏற்பாட்டை நான் இன்றைக்கு செய்திருந்தேன். நான் அப்போ அது சம்மந்தமான கேள்வி நம்ம இப்போ கேட்போம். இந்த தேன் எடுக்கிற நேரத்தில் ஐயா உலக மத்தியில் போய் எடுக்கிறீங்க, ஒரு பூச்சி கூட குத்துதில்லை, அது என்ன ரகசியம்? அது
ஆம். இது வந்து ஒரு அனுபவத்தில் தான் வந்து நாங்கள் இதை வந்து எடுக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு தேனுன்றது வந்து எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு தெய்வ இன ஒரு இதாகத்தான் நாங்கள் அதை பார்க்குறோம். நாங்கள் எப்படி என்றா அதை வந்து ஒரு தெய்வ கன்னியாக, சரியா, ஒரு தெய்வம் சார்ந்த ஒரு இதாகத்தான் நாங்கள் வந்து எங்கட இதில் எங்கட இந்த வேடர்கள்ற இதுலேயும் தான் நாம் வந்து இதை வந்து நான் சொல்கிறேன்.
ம் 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 ம்
நாங்கள் நினைக்கிறது வந்து அது ஒரு தெய்வ சக்தியுடைய இதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
அதுக்கு ஏதாவது மர உறுதியான வழிபாடு செய்வீங்களா?
சரியா இருக்குது. ஆனால் நாங்கள் அதை ஒன்றையும் செய்யலை நாங்கள்.
ஆ ஆ
ஆனால் வந்து அதுக்கு அதை வந்து நாங்கள் தட்டி தடவி அதை வந்து நாங்கள் எவ்வளோ அன்பாக பார்க்குறோமோ அதுவும் வந்து நம்மளை வந்து அன்பாக பார்க்கும்.
ம் பார்க்கும். ஆ
சரியா? இல்லையா அதுக்கு முறைச்சி நாம் வந்து விரண்டு அப்படி இப்படி சொல்லி செஞ்சமாயிருந்தா அதர வேலையை அது காட்டும்.
ஆ காட்டு கட்டாயமா.
சரியா?
ம்
இன்றைக்கு பாருங்க, வந்து ஒரு கடியாத நாய் ஒன்று படுக்கும்.
ஓ
நாம் வந்து விரண்டு விரண்டு அக்கடை அக்கடை எண்டி சொல்லி போனோம்டா அது வந்து குலைச்சி தமருக்கும் அது.
<laughs> ஆ அதுதான். ம் ம் ஆ அதே மாதிரி தான் இதுவும்.
சரியா? அதே மாதிரி தான்
அதாவது குழந்தை பிள்ளையமாயி அதை நாங்கள்
இதுக்கும் அதே மாதிரி. அதை வந்து தட்டி தடவி நாம் வந்து எவ்வளோ அன்பாக பார்க்குறோமோ அதுக்கும் வந்து நம்மளை அன்பாக பார்க்கும்.
ஓ
அதுகிட்ட இருக்கிற திரவியத்தை நமக்கு தருகும் தரு.
தரும். அதே மாதிரி இன்னொரு கேள்வி கொள்ளணும். சந்தர்ப்பத்தை நானும் பயன்படுத்தி கொள்கிறேன் என்றால், அந்த அன்றைக்கு தேனெடுத்த நாள் அன்றைய நாளில் நான் பார்த்த விஷயம், தேனெடுத்த முடிய கீழே குலையெல்லாம் பரப்பினீங்க.
ஆம்,
குலையில பரப்பி அதில் வதையில வச்சு கும்பிட்டீங்க, உங்களோட பாட்டம் பூட்டை நினச்சிட்டு கும்பிட்டீங்க. அப்போ அந்த வழிபாட்டு முறையை எனக்கு பார்க்குற நேரத்தில் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது என்னென்னு சொன்னால், எவ்வளோ கஷ்டப்பட்டு தேனெடுத்தாலும் உங்களோட பாரம்பரியத்தையும் உங்களோட பாட்டம் பூட்டனையும் மறக்கிறீங்கல்ல, அந்த வழிபாடு ஏன் செய்கிறீங்க? அது என்ன வழிபாடு அது?
அது வந்து நான் அந்த வழிபாடு என்றது வந்து இன்றைக்கு வந்து எங்களோட ஆட்சியப்பனை வந்து அதே தொழிலை செஞ்சு அதே சாப்பாட்டை சாப்பிட்டு அதே இதில் இருந்தவன்.
ஓ ஓ
சரியா? அப்போ வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்டா, அவங்க வணங்கின தெய்வத்தை நாங்கள் இன்றைக்கு வணங்குறோம்.
ஓ
அப்போ அவங்களையோ அவங்களோட தெய்வத்தையோ நாங்கள் மறக்கக்கூடாது.
ஓ
அதால் உருவாகப்பட்ட தெய்வம் தான் அந்த தெய்வம்.
ம்
அப்போ எங்களோட உத்தியாக்கள்னு சொல்லி உத்தியாக்கள் எங்கட மறைஞ்சு போன ஆத்மாக்கள்.
உத்தியாக்கள். ஆ ம் ம் ம்
சரியா? அவங்களுக்கு வந்து நாங்கள் குளமெச்சன்னு சொல்லி சொல்லுவோம் அதுக்கு.
ம் குளமச்ச.
சரியா? குளமெச்ச.
ஆ
அந்த குளமெச்ச போட்டு அந்த பானியை எடுத்து பானி கட்டியை எடுத்து அதில் வச்சு அவங்களோட தெய்வத்தை நினைச்சி நாங்கள் வந்து அதிலே வந்து ஹீ சொல்லி அப்படி சொல்லி මුත්තාවාරු සියාවාරු තොපා ඉන්තන කාල හිටියවාගේ තොපාංගේ දෙයන්නාසලාගේ උදුම පවතලා දුන්නවාගේ අපිටත් මේ කාලෙ වෙච්ච අපිට උදුව පවතලා දෙන්න ඕනි කියලා තමයි අර මීමච්චම්ව හී කියලා.
ஆ ஆ அவங்கள ம் பூச்சியிலிருந்து ආ ආ ආ